வணக்கம். மகாபாரத பாத்திரங்கள் பற்றி நம்ம பேசுகிறப்பெல்லாம் மிகுந்த வரவேற்பு இருக்கிறத நான் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் வாழ்ந்தார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான ஆதாரங்கள் வடநாட்டில் பல இடங்களில் இருக்கின்றன. நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பல இடங்களை பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர் படுக்கைம்பாங்க. இந்த இடத்துக்கு தர்மன் வந்தார், இந்த இடத்துல பீமன் வந்தார்லாம் சொல்லுவாங்க. அது சமண படுக்கையாக கூட இருக்கலாம், பௌத்த பள்ளியாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. எப்படி ராமேஸ்வரம்ங்கிறது ராமன் வந்து பூஜை செய்த இடம்னு நம்புகிறோமோ அது போல் அது. இவ்வாறாக மகாபாரத கதை மட்டுமல்லாமல் மகாபாரத பாத்திரங்களும் மக்களுடைய மனதில் பதிந்திருக்கிறது என்பதை அறிகிறோம். இதில் முக்கியமான பாத்திரங்கள்லாம் நமக்கு தெரியும். அதில் பார்க்க வேண்டிய ஒரு பாத்திரம், நம்பிக்கைக்குரிய பாத்திரம், நாமும் கடைப்பிடிக்க வேண்டும் என்று நடந்து காட்டிய ஒரு பாத்திரம் உண்டு. அது யார் என்றால் அதுதான் விதுரன். விதுரன் என்கின்ற இந்த பாத்திரத்துக்கு ஈடு இணை எதுவுமில்லை என்று சொல்லலாம். நல்லவர்கள் உலகில் எப்படி இருப்பார்கள்? கஷ்டப்படுவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள், துன்புறுவார்கள், இவையெல்லாம் நடக்கும் என்பது இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம், அன்றைக்கும் இருந்திருக்கிறது. சான்று விதுரன். இத்தனைக்கும் விதுரன் யார் தெரியுமா? விதுரன் அத்தினாபுரியினுடைய 3 இளவரசர்களில் ஒருவன். மூத்தவன் திருதராஷ்டிரன், இளையவன் பாண்டு. திருதராஷ்டிரன் தான் துரியோதனனுடைய அந்த 100 பேருடைய அப்பா. அதே மாதிரி பாண்டு பாண்டவர்களுடைய அப்பா. விதுரன் மூன்றாவது இளவரசன். விதுரன், திருதராஷ்டிரன், பாண்டு இவர்களுடைய பிறப்புக்கெல்லாம் முன்பாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. அது விதுரனை பற்றிய கதை ஆதலால் அதை நாம் முதலில் காண்போம். அதாவது, முன்னர் காலத்தில் ஒரு வனத்தில் மாண்டவியர் என்ற ஒரு முனிவர் தவத்தில் இருந்தார். அந்த சமயம் பார்த்து அந்த ஊரிலே அரண்மனையிலே கொள்ளையடித்துவிட்டு வந்த திருடர்கள் அந்த வழியாக வந்தார்கள். அப்போது அரசருடைய சேவகர்கள் தங்களை விரட்டி வருகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் அந்த நகைகளை எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால் எங்கே ஒளித்து வைப்பது என்று பார்த்தார்கள். இந்த யோக நிஷ்டையில் இருந்த மாண்டவிய முனிவரை பார்த்தவுடன் அவரிடத்தில் பேச்சு கொடுத்து பார்த்தார்கள். அவர் பேசவில்லை, யோக நிஷ்டையில் இருந்ததால். சட்டென்று ஒரு யோசித்து அந்த திருடர்கள் அந்த நகைகளெல்லாம் அவருடைய கழுத்தில் போட்டுவிட்டு பாக்கி அந்த நகைகளையும் கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். இதற்குள்ள அரசனுடைய சேவகர்கள் வந்தார்கள். இவருடைய கழுத்திலே நகைகள் இருப்பதை பார்த்தார்கள், அதிர்ச்சி அடைந்தார்கள். இது உங்களுக்கு ஏது, அவர்கள் எங்கே என்று கேட்டு பார்த்தார்கள். பதில் சொல்லவில்லை. உடனே இவர்கள் நேரடியாக அரசனிடம் சென்று, திருடர் தலைவன் பிடிபட்டான், ரிஷி போல வேஷம் போட்டிருக்கிறான், கேட்டால் பேசவில்லை என்றவுடன் மன்னனுக்கு வந்த கோபத்தில், அப்படியா, அவனை கழுவில் ஏற்றுங்கள் என்று ஒரு ஆணையிட்டு விட்டான்.
அதன்படி இவர்கள் வந்து அந்த நகைகள் எல்லாம் கழட்டிவிட்டு அவரை அப்படியே தூக்கி ஒரு கழுவு, அதாவது கடப்பாறை இருக்கும், அந்த கடப்பாறையினுடைய கூர்மையில் அப்படியே சொருகிடுவாங்க. உட்கார வச்சுட்டாங்க. அவர் யோகத்தில் இருந்ததன் காரணமாக உடல் வலியை அவருடைய மனம் உணரவில்லை. அப்படியே இருந்தார், அப்படியே இருந்தார். அந்த வேதனையும் தாங்கிக் கொண்டே இருந்தார். இதற்குள் விடிந்தது. எல்லோரும் வந்து பார்த்து அரண்டு போனார்கள். நல்லவருக்கா இந்த கதி என்று கதறினார்கள். அவருடைய சிஷ்யர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு இப்படி மன்னன் செய்து விட்டானே என்று கவலையடைந்தார்கள். நாட்கள் சில செல்ல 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 அவருக்கு உயிர் போகவில்லை. அவர் அப்படியே இருந்தார். இதை மன்னனிடத்தில் சொன்னவுடன் மன்னன் ஓடி வந்து பயந்து காலில் விழுந்து அவரை உடனடியாக கழுவிலிருந்து இறக்கி, தெரியாமல் நடந்துவிட்டு மன்னித்து விடுங்கள், நான் உன்னை தண்டிக்கப் போவதில்லை மன்னா, எனக்கு இந்த நிலை ஏற்பட காரணம் யார், இதை நான் போய் தர்ம தேவதையிடம் கேட்டு வருகிறேன் என்று சொல்லி மேலோகத்துக்கு சென்றார். தர்ம தேவதையிடத்தில் சென்று, தர்மதேவனே, நான் எந்த தவறும் செய்யாமல் இருந்தபோது எனக்கு இந்த தண்டனை ஏன் வந்தது? தர்ம தேவதையாகிய அந்த தர்மதேவன் பயந்து போனான். ஏனால் முனிவர் தவமுடையவர், வலிமையுடையவர், நல்லவர், வல்லவர். யோசித்து பார்த்துட்டு, சுவாமி, நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் சிறு சிறு உயிர்களுக்கு, சின்ன சின்ன பூச்சிகளுக்கு, பறவைகளுக்கு நீங்கள் துன்பம் கொடுத்திருக்கிறீர்கள். எப்போது என்று கேட்டார் இவர். சிறு பிள்ளையாக இருந்தபோது. சிறு பிள்ளையாக இருக்கிற போது அறியாமல் செய்கிற தவறுக்கு தண்டனை இல்லை என்பது உனக்கு தெரியாதா? நீதான் தர்ம தேவதையா? நீ போய் பூலகத்தில் மனிதனாக பிறக்க கடவாயின்னு சாபம் கொடுத்தார். நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லித்தரணும், உயிர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்கிற போது நாம் அன்பாகவும் சொல்லலாம், இந்த செய்தியை சொல்லியும் சொல்லலாம். இப்போது அந்த தர்ம தேவதை அதன்படி பூமியிலே வந்து பிறக்கின்றார். அவர்தான் விதுரன். தர்ம தேவதையினுடைய வடிவம்தான் விதுரன். சரி, எங்கே பிறக்கிறார் என்றால் அத்தினாபுரியில் விசித்திர வீரியனுக்காக பீஷ்மர் 3 சகோதரிகளை சிறையெடுத்து வருகிறார். அம்பாலிகை, அம்பிகை, அம்பா. இதில் அம்பா என்பவள் தான் ஒருவனை விரும்புவதாக சொன்னவுடன் அவளை போய் சொல்லிவிடுகிறார். அம்பாலிகை, அம்பிகை 2 பேர். விசித்திர வீரியனுக்கு உடலில் ஆற்றல் இல்லாத காரணத்தால், அவன் நோய்வாய்ப்பட்டிருந்த காரணத்தால் அவன் விரைவில் இறந்து போகிறான். இப்போது வம்சத்திற்கு பிள்ளை இல்லை, என்ன செய்வது? அப்போது சத்தியவதியாகிய அவள் தான் ஒரு காலத்தில் மீனவ பெண்ணாக இருந்தவள், சந்தன மகாராஜாவுடைய மனைவி மச்சகந்தி, பரிமளகந்தி. அவள் என்ன செய்தாள் என்றால், தனக்கு மூத்த மகனாக பிறந்த வேத ரிஷியாகிய வியாசரை அழைக்கிறாள். மகனே, நம்முடைய வம்சம் விருத்தியடையாமல் போய்விடக்கூடாது. எனவே உன்னுடைய தம்பி மனைவி இருக்கிறார்கள், அவர்களோடு இருந்து நீ வாரிசுகளை உருவாக்க வேண்டும்.
தாயினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு வியாசரும் அதை ஒத்துக்கொண்டார். அதன்படி முதல் நாள் அவர் அம்பிகை இடத்திலே வருகிற போது அவள் இவருடைய அந்த உருவத்தை பார்த்து, ஜடாமுடிகளெல்லாம் பார்த்து பயத்திலே கண்களை மூடிக்கொண்டால் பிறந்த குழந்தை பார்வையிட்டு பிறந்தது. அவன் தான் திருதராஷ்டிரன். ரெண்டாவது குழந்தை அம்பாலிகை. அவள் என்ன செய்தாள் என்றால் இவருடைய உருவத்தை பார்த்து பயந்து உடம்பெல்லாம் அவளுக்கு வெளுத்து போய்விட்டது. பிறந்த குழந்தை உடம்பெல்லாம் வெள்ளை தோலாக பிறந்தது. இப்போ சொல்கிறோம் இல்லையா, லூக்கோடோமோ என்று சொல்கின்ற அளவிற்கு அந்த நோயோடு பிறந்தார் அவர். மூன்றாம் நாள் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்தார்கள் என்றால், 3 நாள் மட்டும் தங்குவதாக வியாசர் சொல்லியிருந்தார். மூன்றாம் நாள் தங்கள் இருவருக்கும் பதிலாக அரண்மனையிலே பணிப்பெண்ணாக இருந்த தாதி பெண்ணை இளவரசி போல சிங்கரித்து அனுப்பி வைத்தார்கள். அவருடைய வயிற்றிலே பிறந்தவர் தான் விதுரன். தந்தை ஒருவர், தாய் மூவர். அந்த தந்தை ஒருவர் வியாசருடைய மகனாக, அந்த சேடிப்பெண்ணுடைய மகனாக பிறந்தவர் தான் விதுரன். இவர் தர்மதேவதையின் வடிவம் என்பதை பார்த்தோம். இவர்தான் இந்த இளவரசர்கள் ஒருவர் என்பதை பார்த்தோம். அதை காட்டிலும் முக்கியமான செய்தி என்ன என்றால், திருதராஷ்டிரனுக்கு தக்க மந்திரியாக இருந்து பார்த்து கொண்டார். ஏனென்றால் இந்த மூவரில் நடுவராகிய பாண்டு இடையிலே முனிவரின் சாபத்தில் இறந்து போகிறார். ஆக திருதராஷ்டிரனுக்கு துணை இருந்து பாரத கதையை நடத்தி செல்கிற பாங்கு விதுரனிடத்தில் இருக்கிறது. எப்போதெல்லாம் திருதராஷ்டிரன் பிழை செய்கின்றாரோ அப்போதெல்லாம் திருத்துகின்ற தன்மை விதுரனுக்கு உண்டு. விதுரனுடைய முற்பிறப்பை, பிறகு பூலோகத்தில் அவர் பிறந்ததை, அவருடைய தாய் தந்தையை பார்த்தோம். இது மட்டும் போதுமா அவருடைய பாத்திரத்தை அறிந்து கொள்ள? இல்லை. அவர் எங்கெல்லாம் தவறு நடக்கிறதோ அங்கெல்லாம் தலையிட்டு அந்த தவறை திருத்த பார்ப்பார். அதன் காரணமாக அவமானப்படுத்தப்படுவார். ஒரு இடத்தில் துரியோதனன் அவரை தகாத வார்த்தையில் சொல்லுகிறார். வேசி மகன்தானே நீ என்று தன்னுடைய சிறிய தந்தை என்பதையும் பார்க்காமல் அவன் கூற தலைகுனிந்து நிற்கின்ற ஒரு நிலை அவருக்கு ஏற்படுகிறது. ஆனாலும் கூட அவருடைய இல்லத்திலே தான் கிருஷ்ண பரமாத்மா வந்து தங்குகிறார் என்றால் எத்தனை பெருமையுடையவராக விதுரன் இருப்பார். விதுரன் வரலாற்றை தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.